எல்லாருக்கும் வணக்கம். Paris வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி கார்த்தால ஈவெண்ட் பண்ண போகிறோம். கீழே நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரில் கொடுத்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ஈவெண்ட் பாரிஸில் மெர்க்யூர் ஹோட்டலுங்கிற இடத்துல நடக்குது. அதனால பிரான்ஸ்லேயும் பெல்ஜியம்லேயும் ஹாலண்ட் இது மாதிரி சுற்றி இருக்கிறவங்க பாரிஸில் என்னை வந்து பாருங்கள். நவம்பர் எட்டாம் தேதி லண்டனில் Wembley ஏரியாவில் கார்த்தால Sudbury Primary School ஹாலில் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னை வந்து பார்க்கணுங்கிறவங்க லண்டன், அயர்லாந்து, ஸ்காட்லாந்து பக்கத்தில் இருக்கிறவங்க யாரெல்லாம் பாரிஸ் ஈவெண்ட்டுக்கு வர முடியலையோ அவங்க வந்து என்ன அங்கே பார்க்கலாம். நவம்பர் எட்டாம் தேதி என்னை வந்து சந்திங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் மணி பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கி நான் பாரிஸில் இருக்கேன். ஸோ இது பாரிஸ்லேருந்து நான் உங்களுக்கு பேசுகிறேன். இன்றைக்கி ஆக்சுவலாக கோல்டில் ஒன்றும் சேஞ்ச் இல்லை, நான் சொன்ன மாதிரி நின்றுடுச்சு. கோல்டு ஏன் நின்று இருக்குன்னா, ஃபெட்டு ரேட் கட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அடுத்த ரேட் கட் கன்ஃபர்ம்டு இல்லை அப்படின்னு சொன்னதுனால அங்கேயே நின்றுடுச்சு. சில்வர் நூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிறதுக்கு இருந்தாலும் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு தான் உங்களுக்கு விற்க போகும். சில்வரை நான் இன்னும் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கேன். கோல்டு வந்து டிமாண்டு மூணு பர்சன்ட் ஏறி இருக்குன்னு வேர்ல்டு கோல்டு கவுன்சில் சொல்கிறாங்க. சென்ட்ரல் பேங்க்ஸு கோல்டு வாங்க போகிறாங்க. நேற்றே உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி சவுத் கொரியாவும் கோல்டு வாங்க போகிறாங்க. இது கோல்டை அப்படியே ஃப்ளாட்டாக ஹோல்டு பண்ணும். அடுத்த வருஷம் அமெரிக்காவில் டெபிசிட் ஏறும். இன்னும் அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணும். ஃபெட்ரல் ரிசர்வுக்கும் ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும், பிரசிடெண்ட்டுக்கும் ஃபெட்ரல் ரிசர்வுக்கும். காங்கிரஸில் தோற்று போனார்னா தான் சுச்சுவேஷன் மாறும். அதுக்குள்ளே கோல்டு ஐயாயிரம் தாண்டும்னு சில எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம சொன்ன டார்கெட்லாம் ரீச் ஆகிடுச்சு. Wait and watch. நான் திரும்பி உங்களுக்கு சொல்கிறது, சில்வரை அவாய்ட் பண்ணுங்கள். கோல்டு வந்து உங்களுக்கு தேவைன்னா வாங்குங்க. அண்டு பல்க் பர்ச்சேஸு உங்கள் வீட்டில் ஏதாவது கல்யாணம் இல்லாட்டா வேறு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னா மட்டுமே பண்ணணும், இல்லாட்டா பண்ணாதீங்க. ஸோ கோல்டு இப்போதைக்கு நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்துருக்கு. கோல்டு ரிலேட்டட் ஸ்டாக்ஸும் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்திய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு பதினாறு கேரட் கோல்டு மக்கள் வாங்க ஆரம்பிப்பாங்க. சில்வர் வந்து ஆர்பிஐ ஒரு சர்க்குலர் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த சர்க்குலர் நான் ஒன்றும் பார்க்கல. பார்த்தாலும் இவ்வளோ வொலட்டைலாக இருக்கிற மெட்டலுக்கு எப்படி கோல்டு மாதிரி டைரெக்டாக ஃபைனான்ஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல இப்போதைக்கு. ஸோ அதை வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டோட தான் நம்ம எடுக்கணும்.
ஸோ இன்றைக்கி இதுதான் செய்திகள். அதே சமயத்தில் நம்ம ஒரு நாள் நான் ட்ராவல் பண்ண அன்றைக்கி Nvidia five trillion dollar market cap கம்பெனியாக மாறிடுச்சு. உலகத்திலே ஒரு கம்பெனி வந்து வேர்ல்ட்ஸ் தேர்ட் லார்ஜஸ்ட் எக்கானமியோட பெருசுன்னு சொல்கிறதுனா நம்ப முடியுதா? நம்ப முடியுது. ஏன்னா அதுதான் உண்மை. மார்க்கெட்டில் அவ்வளோ லிக்விடிட்டி ஸ்லாஷ் ஆகிட்டுருக்கு. இந்த சமயத்தில் டிசம்பரோட குவான்டிடேட்டிவ் டைட்னிங்கை ஸ்டாப் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. குவான்டிடேட்டிவ் டைட்னிங்கை ஸ்டாப் பண்ணுறதுனா என்ன? எப்போதும் இப்போ பாண்ட் எக்ஸ்பயர் ஆகிடுச்சு, ஃபெட்டு வச்சுருக்கிற பாண்ட் எக்ஸ்பயர் ஆகிடுச்சுன்னா அதை அப்படியே விட்டுருவாங்க, திரும்பி வாங்க மாட்டாங்க. இப்போ ஃபெட்டு குவான்டிடேட்டிவ் டைட்னிங் ஸ்டாப் ஆகுது அப்படின்னா என்ன பண்ணுறாங்கன்னா, பாண்டு முடிஞ்சிருச்சு, எக்ஸ்பயர் ஆகிடுச்சுன்னா அதுக்கு ஈக்குவலாக ஒரு பாண்டை வாங்கி அப்படியே வச்சுருப்பாங்க. லிக்விடிட்டியை மார்க்கெட்லேருந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் லிக்விடிட்டி எடுத்தால் பேங்க்ரப்சி வரும்னு ஃபெட்டு பயப்படுது. இது ரொம்ப டேஞ்சரஸ் சிக்னல். அதே சமயத்தில் நேற்று மெட்டா வந்து பதினோரு பர்சன்ட் விழுந்திருக்கு. ஏன் லெவன் பர்சன்ட் விழுந்திருக்குன்னா ஏஐ மேலே ஓவர் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு நினப்பு. ஓவராலாக மெட்டா விழுந்திருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. ஆனால் நான் இன்னும் அதை எக்ஸாக்டாக பார்க்கல. அதே சமயத்தில் அமேசான் வந்து ரொம்ப ரூத்லெஸ்ஸாக ஜாப் கட் பண்ணுறாங்கங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அமெரிக்காவில் ஜாப் லாஸஸ் ஆரம்பிச்சிருச்சு, இந்தியாலேயும் ஜாப் லாஸஸ் இருக்கும் அமேசானில். ஸோ இந்த கம்பெனிகள் எல்லாமே ரெக்கார்ட் ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்காங்க. மைக்ரோசாஃப்ட்டு, கூகுள், எந்த கம்பெனி எடுத்தாலும் இந்த குவார்ட்டர் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லைக் ரொம்ப சூப்பர் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த ஸ்டாக்ஸ் ரேலி கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இது எங்கே எப்போ முடியும்னு யாராலையும் சொல்ல முடியல, ஒரு பின் பாயிண்ட் பண்ண முடியல. ஸோ இந்த ரேலி கண்டினியூ ஆகும். இப்போதைக்கு லிக்விடிட்டியும் ஃபெட்டு சப்போர்ட் பண்ணுறேங்கிறாங்க. ஒரு சைடில் டெபிசிட் ஏற்றுறாங்க, இன்னொரு சைடில் டேக்ஸை குறைக்கிறாங்க, இன்னொரு சைடில் வந்து டைட்னிங்கையும் க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்படின்னா என்ன? ஈஸி மணி பாலிசி இருக்க போகிறது. இது வந்து கோல்டுக்கும் ஸ்டாக்ஸுக்கும் நல்லது. நம்ம நிறைய ஸ்டாக்ஸை கரெக்டான விலையில் கன்சிடர் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம். நம்ம ஒன்றும் ரிஸ்கி ரிஸ்கியாக எலிமெண்ட்டாக ஒன்றுமே நம்ம பண்ணுறதில்லை. ஸோ நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. இந்தியாவில் இருக்கிற ரிசல்ட்ஸை இன்றைக்கி பார்ப்போம். நம்மளெல்லாம் ஃபேவர்டாக இருக்கிற ஐடிசியோட ரிசல்ட் வந்தது. ரெவன்யூ ஒரு பர்சன்ட் குறைஞ்சாலும் மா profits net profits four percent ஏறி இருக்குது. ஐயாயிரத்தி நூற்றி எழுப எண்பத்தி ஏழு கோடி ரூபா.
இந்த குவார்ட்டர் ஒன்றும் டிவிடெண்ட் டிக்ளேர் பண்ணல. கம்பெனியோட ஸ்டேட்டட் பாலிசி மாதிரி end of the year dividend டெஃபினட்டாக டிக்ளேர் பண்ணுவாங்க. அடுத்த ரிசல்ட்டு என்ன நம்ம பார்க்குறோன்னா சிப்லா. சிப்லாவோட ப்ராஃபிட்ஸ் ஃபோர் பர்சன்ட் ஏறி இருக்குது. ஆல்மோஸ்ட் லைஃப் டைம் ஹை கிட்ட இருந்து மார்க்கெட் இன்னும் தூக்குவேன்னு த்ரெட்டன் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் ஒன்றும் தூக்கலை. இதே சமயத்தில் நம்மகிட்ட வந்து டாக்டர் ரெட்டிக்கு வந்து கனடாவில் ஒரு செட் பேக்கு. செமிக்ளூடைட் மருந்தை அவங்க வந்து அப்ரூவலுக்கு கிடைக்கல. ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்த்தில் தான் இது எக்ஸ்பயர் ஆகுது. முன்னாடியே அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கலாம் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் கவர்மெண்ட் கேட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் ரெட்டி தரத்துக்கு ரெடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் அந்த டீட்டெயில்ஸை ரெட்டி ரெட்டி கொடுத்துருவாங்க. ஜான்வரி பேட்டன்ட் எக்ஸ்பைரி சமயத்தில் உங்களுக்கு அப்ரூவல் வந்துரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்படி வந்துடுச்சுன்னா அமெரிக்கா தவிர முதல் மார்க்கெட் செமிக்ளூடைடு வந்து எக்ஸ்பைரி வேறு மார்க்கெட் கனடாவாக இருக்கும். அந்த மார்க்கெட்டை இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறாங்க. இருந்தாலும் இந்த பர்மிஷன் நியூஸ் வந்தோடனே நாலு பர்சன்ட் அடித்து பன்னெண்டாயிரத்துக்கு கீழே டுவெல் ஹண்ட்ரடுக்கு கீழே ஸ்டாக்கை கொண்டு வந்துட்டாங்க. நம்மளுக்கு கன்சிடர் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. டெஃபினட்டாக இதை கன்சிடர் பண்ணுங்க. பெயின்ஃபுல்லாக இருக்கும், ஆனால் டெஃபினட்டாக இது வந்து லாங் டேர்மில் ரிசல்ட்டு உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்கும். டாபரோட ரிசல்ட் வந்திருக்கு. டாபர் ரிசல்ட் வந்து ப்ராஃபிட்ஸ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஏறி இருக்குது. இது பெரிய ப்ராஃபிட் க்ரோத்துன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. மெயின் ஷாக்கிங் நியூஸ் வந்திருக்கிறது மணப்புரம்லேருந்து. மணப்புரமோட நெட் ப்ராஃபிட்ஸ் வந்து சிக்ஸ்டி டூ பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. போன வாட்டி செவன்ட்டி டூ பர்சன்ட் விழுந்த ப்ராஃபிட் இந்த வாட்டி சிக்ஸ்டி டூ பர்சன்ட் விழுந்திருக்கு. இது வந்து கோல்டு சூப்பராக ரேட்டு ஏறி இருக்கிற சமயத்தில் நடந்திருக்கு. கோல்டு ப்ரைஸஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறின சமயத்தில் லெண்டரோட ஸ்டாக்கில் இது மாதிரி ப்ராஃபிட் அடிபட்டிருக்குன்னாங்க. ஆப்வியஸ்லி நான் இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கேன், கணக்கை சரியாக பார்க்கல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராப்ளம் வந்து அவங்களோட ஆசீர்வாத் மைக்ரோ ஃபைனான்ஸ் தான் இருக்கும். லாஸ்ட் இயரும் ஆசீர்வாத் மைக்ரோ ஃபைனான்ஸில் தான் ப்ராப்ளம் இருந்தது. அதை லிஸ்ட் பண்ணதுக்கு ரெடியானாங்க. ஆனால் அந்த மார்க்கெட் கண்டிஷன் சரியில்லைன்னு அதை லிஸ்ட்டு பண்ணாமல் விட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து Lenskart IPO ஓப்பன் பண்ணோடனே வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் ஃபுல்லாகிடுச்சு. எண்ட் ஆஃப் டேக்குள்ளே ஃபுல்லாக போயிடும்னு நினைக்கிறேன். ஐடி லென்ஸ்கார்ட்டோட ஸ்டாக்கு மீதி ஒன்றும் இருக்காது. அதே சமயத்தில் முந்நூறு ரெண்டு ஸ்டட்ஸ் அப்படிங்கிற கம்பெனி ஐபிஓ வந்திருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஒரு ஹெல்மெட் கம்பெனி.
அதே மாதிரி ஓக்லா அப்படிங்கிற கம்பெனி எம்டிஆரோட கம்பெனி, எம்டிஆர் ஃபுட்ஸ் வித்த கம்பெனி அது. அதை வாங்கி அவங்க நல்லா மார்க்கெட்டை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இதே மாதிரி நெகட்டிவாக இருக்கும். நேற்று நூற்றி எழுபது பாயிண்ட்டு கீழே விழுந்தது. அங்கேருந்து இன்னொரு நூற்றி ஆறு பாயிண்ட் டவுனில் இருக்குது. இன்றைக்கி பேங்க் நிஃப்டியும் டவுனில் இருக்குது. அதனால் நம்ம வேணுங்கிற ஸ்டாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக பொறுக்கிக்கிட்டு மற்றதை மார்க்கெட்டில் விட்டுடுங்க. மார்க்கெட்டு பார்த்துக்க அது வேலையை செய்யட்டும். டைம் தான் பிக்கஸ்ட் ஏர்னிங் ப்ராஃபிட்ஸ் ஏர்னிங்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். அந்த டைமை நீங்கள் மார்க்கெட்டுக்கு கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து டொயோட்டாவோட ரிசல்ட்ஸு சூப்பராக இருக்குது. இந்தியா தான் அவங்களோட தேர்ட் லார்ஜஸ்ட் மார்க்கெட் ஆகிடுச்சு. இந்தியாவில் மூணு லட்சம் வண்டி விற்கிறாங்க. அதில் நியர்லி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எஸ்யூ சுசுக்கியோட பேட்ச் வண்டி. அதாவது இவங்க டெக்னாலஜியை வச்சு சுசுக்கி மேனுஃபேக்சர் பண்ணி இவங்களுக்கு கொடுக்குறது. சுசுக்கியில் இவங்க ஃபைவ் பர்சன்ட் ஸ்டேக் தனியாக இன்டெரக்டாக வச்சுருக்காங்க. முந்நூறு பிளான்ட் அவுரங்காபாத்தில் திறக்கிறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. அந்த பிளான்ட்டில் வந்து ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மெட்டல் மெட்டீரியல்ஸும் ஒரு புது எஸ்யூபி லான்ச் பண்ணுறதுக்கும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க டொயோட்டா. ஃபோர்டு வந்து இந்தியாவில் முந்நூறு முந்நூறு மில்லியனும் ஐநூறு மில்லியன் போட்டு இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் பிளான்ட்டஸ் பண்ணுறாங்களா இல்லை திரும்பி மறைமலை நகர் பிளான்ட்டை திறக்கிறாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைக்கி இதுதான் செய்திகள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பாருங்கள். உங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட அனுப்புங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸையும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்குல மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சின்ன குழந்தைங்களுக்கு எப்படி ஃபைனான்ஸ் சொல்லி கொடுக்கணும்னு எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க. நிறைய பேர் என் ஒய்ஃபையும் கேட்டீங்க. சாஸ்வத்தோடு நான் போட்ட புஸ்தகத்தை வச்சு பத்து வயசு குழந்தைக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு எப்படி நீங்கள் பணத்தை பற்றி சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி சின்ன ஒரு ஒர்க் புக்கு புஸ்தகத்தை டிசைன் பண்ணாங்க. இதுதான் இந்த புஸ்தகம். உங்களுக்கு இந்த புஸ்தகம் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கள் டீமை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த புஸ்தகத்தின் விலை நானூறுரூவா. முதல்ல ஒரு ரெண்டு மாதத்துக்கு அதை முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க சொல்லியிருக்கிறேன். நிறைய எஃபர்ட் போட்டு இதை ரெடி பண்ணியிருக்காங்க. இருபத்தஞ்சு பேஜ் எக்ஸசைஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உங்கள் பசங்களோட உட்காந்து இதை சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு பணம்னா என்னன்னு பேசிக் ஐடியா கிடைக்கும். இது ஃபஸ்ட்டு சீரீஸு. இது உங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.